ஜெபம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய மகத்துவம் பெரியது. உமது வல்லமைகளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உமது பிரசன்னத்தை எங்களுக்கு தாரும். நாள்தோறும் உம்மை தேடுகிறோம். நீதியின் கனிகளில் பிரியப்படுகிறோம். நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு எங்களோடு இரும். எங்களை என்றும் உம்முடைய சமாதானத்தோடு உமது சமூகத்தில் நிற்க கிருபை செய்யும். ஆபத்து நாளிலே எங்கள் ஜெபத்தை கேளும். உம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும். எங்கள் மன விருப்பத்தையும் எங்கள் ஆலோசனைகளையும் நீர் நிறைவேற்றும். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உமது கிருபை எங்களோடு இருப்பதாக. எங்கள் வேலை ஸ்தலங்களில் எங்களுக்கு இரக்கம் கிடைப்பதாக. உயர் பதவியை எங்களுக்கு தருவீராக. நாங்கள் ஞானமுடன் செயல்பட கிருபை செய்வீராக. குடும்பங்களிலே ஆசீர்வாதத்தை தருவீராக. சமாதானத்தை தருவீராக. உமது நாமத்தை நாங்கள் உயர்த்த கிருபை செய்வீராக. நாங்கள் உமது சமூகத்தில் நீடித்த நாட்களாய் நிலைத்து நிற்போமாக. நீரே எங்கள் தேவன், எங்களை ஒருபோதும் கைவிடாதவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் கால்கள் வழுவாதபடிக்கு காத்துக்கொள்ளும். உமது பலத்தால் எங்களை இடைக்கட்டி எங்கள் வழியை செம்மைப்படுத்தும். ஆமேன் ஆண்டவரே.